இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தின் பிரகாரம் ஒருத்தர் போய் நின்னார்னா அவர் போலீஸா இருக்க முடியாது, வக்கீலா கூட இருக்க முடியாது. சில சமயம் திடீர்னு கொலகாரன் ஒருவன் வருகிறான், போலீஸுக்கு லஞ்சம் கொடுக்குறான், அல்லது வக்கீலுக்கே வந்து நான் தாங்க என் பொண்டாட்டியை கொன்னுட்டேன், பாவ், அப்புறம் எப்படியா என்னை காப்பாத்தி விட்டுறீங்க, ஓகே எவ்வளவு தருவ, இந்த எந்த வேலையும் நீங்க செய்ய முடியாது. கடினமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க போயிருவீங்க. ஏமாற்றுத்தனம் இல்லாத ஒரு வேலையை செய்யணும் எவ்வளவு கஷ்டம். அப்படியே ஸ்ட்ரகிள் ஆயிட்டே இருக்கணும். நம்ம 24 மணி நேரம் மன உளைச்சல்ல தான் இருக்கணும். அப்ப சில இடங்கள்ல உண்மையை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும், சொல்லி ஆக வேண்டும், உங்களை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. நான் சமீபத்துல இந்த ஒரு ஸ்கூல்ல நடந்த சம்பவத்தை வீடியோவை வெளியிட்டு இருந்தேன். 4-5 ஸ்கூல்ல அதை ஒளிபரப்பு செய்தாங்க. அதுல இருந்து ஒரு டீச்சர் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. பிரதர், கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்பதாக நான் ஒரு இடத்துல வேலை பார்த்து கொண்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. 2-3 பேர் இதே மாதிரி ஒரு சம்பவத்தை எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல ஒரு ஆசிரியர் அனுப்பியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனே நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். கடைசியில பார்த்தா போலீஸ்காரங்க வந்தாங்க, அந்த நபரை கொண்டு போய் வழக்கு அது இதுன்னு எல்லாம் பண்ணாங்க. என்னைய வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. வேற எதுவுமே பேசல, என்னைய வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் அவருக்கு வேலையே கிடைக்கல. அந்த அளவுக்கு பிரச்சனை. என் குடும்பத்தையே நடத்த முடியாத சூழலில் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவர் கிறிஸ்தவரும் கிடையாது. ஒரு கிறிஸ்டியன் இந்த மாதிரி உண்மைக்காக நின்னா போதும், இந்த மாதிரி உபத்திரவத்தை சந்திக்க வேண்டி வரும். நாம எங்கெல்லாம் நிக்கலையோ, கர்த்தருடைய சத்தியத்தை போதிக்கலையோ, நமக்கு எதுவுமே வர்றதில்லை. ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், இந்த பூமியில சமாதானத்தை அப்படியே எல்லாத்துக்கும் கொடுக்க வந்தேன்னு நினைக்காதீங்க. ஏன் சத்தியத்தை பேசினால் அங்க என்ன வராது? சமாதானம் வராது. ஏன்னா சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் சிலர். ஆகவேதான் பட்டயம் தானாக வந்து விடுகிறது. இங்கு ஒருத்தர் ஒரு சத்தியத்துக்காக நின்னாரு, அங்கு பட்டயம் வருகிறது, அவர் வேலையை விட்டு அனுப்பப்படுகிறார்.